எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை கடகராசியில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் தை மாதம் எட்டாம் தேதி வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ தொண்ணூற்றி நான்கு நாட்கள் கடகராசியிலிருந்து செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது ஐப்பசி மூன்று முதல் பதினோராம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம், அதன் பிறகு பூச நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் முன்னேறி செல்வார். கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கிய பயணம். பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யாரென்றால் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். இரண்டு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியானவர் செவ்வாய். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது சுகக்கேடு ஏற்படும். வாழ்க்கை துணையிடம் சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, பிரச்சனை, தொல்லைகள்லாம் வரும். பூமி மனை நிலபுல சொத்துக்கள் மூலம் ஆதாயங்களும் வரும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது வயிறு சார்ந்த பிரச்சனை, இரத்த காயங்கள்லாம் ஏற்படுத்தி விடுவார். மீன ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கடகராசியில் வெப்ப கிரகமான செவ்வாய் நீரில் போய் இறங்கும்போது நெருப்பு அணைஞ்சு போயிடும். கடகராசி சந்திரபகவானுடைய வீடு. செவ்வாய் வந்து நேச பலத்தில் அவருடைய காரகத்துவம் குறைவான நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்வார்.
மீன ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே குடும்ப பாக்கியாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள், சண்டை போட்டவர்கள் மீண்டும் வந்து அந்நிய வன்னியமாக ஒற்றுமையாக வாழலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளால் பிள்ளைகள் வழி உங்களுக்கு தொல்லைகள் வரும். உங்கள் பிள்ளைங்களுக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல் இப்படி வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரும். பாக்கியாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது நீண்ட தூர பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. காசி, ராமேஸ்வரம் இப்படி வந்து நீண்ட தூர யாத்திரை, கிரிவலம் இப்படிலாம் போய்ட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. மீனராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் வந்து நேச நிலையில் இருக்கும்போது பூர்வீக சொத்துக்களில் பங்காளிகளிடம், அண்ணன் தம்பிகளிடம், பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் இந்த வாக்கியா வரப்பு தகராறுலாம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் காம்பவுண்டு சுவர் பிரச்சனை, வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை இப்படிலாம் கொண்டு போய் கோர்ட்டில் போய் கேஸு போட்டு நடக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடும். அதனால் வந்து மீனராசி அன்பர்கள் தை மாதம் எட்டாம் தேதி வரை நிலபுல சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவு வில்லங்க இல்லாமல் பார்த்துங்க. கடகராசியில் செவ்வாய் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வை மீனராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மேல் விழுகிறது. செவ்வாய் வந்து சனியை பார்த்தாலும் சரி, சனி வந்து செவ்வாயை பார்த்தாலும் சரி, அல்லது சனி செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு தொந்தரவு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஒரிசாவில் வந்து ரயில் விபத்து ஏற்பட்டது. அப்போ வந்து செவ்வாய் வந்து பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பாரி செய்தார். அந்த ரயில் விபத்தில் எத்தனையோ பேர் இறந்து விட்டார்கள். இந்த ஆண்டு வந்து அந்த அளவு பெரிய அளவு விபத்துகள் நடக்காது. பூச நட்சத்திரத்தில் அமர்ந்து சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பாரி செய்யும்போது கனமழை பொழியும். புயல் மழை வந்து கனமாக வேகமாக வரும். விவசாயிகள் வந்து தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணி கொள்ள வேண்டும். காலம் கடந்தால் பயிர்கள் வந்து வெள்ளத்தில் சேதம் ஏற்பட்டு விடும். அதே மாதிரி தான் எல்லா தொழில் வேலையும் காலம் பார்த்து நீங்கள் வந்து முதலீடு ஈட்டிக் கொள்ள வேண்டும்.
செவ்வாய் பார்வையில் சனி அமரும்போது மீன ராசி என்பதற்கு பயண அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அது வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், கோயில் காரியங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பயண அலைச்சல்கள் ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வரும்போது ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியினுடைய தாக்கம் மீனராசி என்பதற்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். காலுக்கு அதிக அலைச்சலை கொடுக்கும். இரவில் வந்து படுத்து தூங்க முடியாது. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இரவு டியூட்டியை அதிகமாக கொடுப்பாங்க. அல்லது நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி மீனராசி என்பதற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்துவார். செவ்வாய் பார்வை அதை வந்து உறுதிப்படுத்துகிறது. பாக்கியாதிபதி செவ்வாய் நேச நிலையில் இருக்கும்போது தந்தையிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தைக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு. ஏன்னா வெப்ப கிரகம் நீர் ராசியில் அமரும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பதினோராவது வீட்டில் செவ்வாய் பார்வை விழும்போது மீன ராசி அன்பர்கள் மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒரு சிலருக்கு அண்ணன் அக்காவிடம் சண்டை சச்சரவு வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மீனராசிக்கு எட்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. அஷ்டமத்திலே செவ்வாய் பார்வை விழும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போய்ட்டு கவனமாக வரணும். வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து காலாவதி ஆகுதுன்னா உடனே இன்சூரன்ஸு எடுத்துக்கணும். இன்சூரன்ஸ் மூலம் வர வேண்டிய பணம் ஒரு சிலருக்கு வரும். கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் வரும். உங்கள் பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு அசிங்க அவமானம் கெட்ட பெயர்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து ஆறுக்குடையவர் எட்டாம் வீட்டில் சூரியனுக்கு வந்து துளாராசி வந்து நேச வீடு. ஒரு நேச கிரகம் இன்னொரு நேச கிரகத்தை பாரி செய்யும்போது வேலை செய்யக்கூடிய இடத்தில் சக பணியாளர்கள் அல்லது உயர் அதிகாரிகள் உங்கள் முதலாளிகள் கொஞ்சம் பொறாமப்படுற மாதிரி உங்களிடம் போட்டி போடுற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் கொண்டு வந்து விடலாம். அதனால் வந்து கொஞ்சம் உயர் அதிகாரிகளிடம் முதலாளிகளிடம் பணிந்து செல்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை எட்டாம் வீட்டில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் பயணங்கள் போவதை தவிர்த்து விடுவது நல்லது.
மீன ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி ராகு வருகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ராகுவின் கட்டுப்பாட்டுக்குள் வரீங்க. அப்போ வந்து பேராசைப்படாதீங்க. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாதீங்க. ராகு என்றாலே பிரம்மாண்டமான ஆசைகளை கொடுத்து உங்களிடம் இருக்கக்கூடிய பணங்காசுகளை மற்றவரிடம் கொடுத்து ஏமாறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விடுவார். ராகு என்றாலே கிரிமினல். உங்களுடைய எண்ணம் செயல்லாம் கெட்ட வழியில் போகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து அடுத்த இரண்டு மாத காலம் முன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மீன ராசிக்கு பாக்கிய அதிபதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் நீங்கள் வந்து அதட்டுவது, அடிப்பது, திட்டுவது, அதிக உரிமை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைங்க உங்களிடம் கோவிச்சிக்கும். அதனால் வந்து பிள்ளைகளிடம் அன்பு பாசமாக நடந்து கொள்வது மீன ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.